இல்லை அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்ணுங்க?
நான் மேலக்கோட்டையூர் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன் சார். எட்டாவது வார்டு கவுன்சிலராக இருக்கேன். பஞ்சாயத்து பப்ளிக்ன்றதை விட எங்களுக்கே தண்ணி இல்லை சார். ஏன்னா நாங்கள் வந்து வேறு எந்த சோர்ஸும் இல்லை, ஃபுல்லாமே வந்து பஞ்சாயத்துலேருந்து விட்ற அந்த குழாலேருந்து தான் நாங்கள் பிடிச்சாகணும். வேறு எந்த சோர்ஸும் எங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பல மாதங்களாக எங்களுக்கு தண்ணியில் பெரிய பிரச்சனை. தண்ணி வ அதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்துன்னு இருந்த தண்ணி தான். ஆனால் இந்த ஒரு மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே தண்ணியால் பெரிய தலைவலி. காலையில் எழுந்து தான் நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, அத்தியாவசிய தேவையே தண்ணி தான். அந்த தண்ணியே இல்லாத என்ன சார் பண்ண முடியும்? ஒரு குடம் தண்ணி இல்லை வீட்டில் இப்போதைக்கு, சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லை. சரி, நம்ம சமைக்கிறதுக்கு கூட கேன் தண்ணி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற பாத்ரூம் போகிறதுக்கு அடிப்படை தேவைங்களுக்கு என்ன செய்யறது? அந்த சூழ்நிலையில தான் நாங்கள் எத்தனையோ வாட்டி இதை சொல்லிக்கினே எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு சார். அதுக்கான எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல. நாங்கன்றதை விட நான் இப்போ நாங்களே இதை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கோம். அப்போ அவங்க நிலைமை எங்களால் புரிஞ்சு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு சின்ன குழந்தைங்களை வச்சுக்கின்னு காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம தேவையானதை செய்யணும், எவ்வளோ ரிஸ்க்குன்றதை நான் அனுபவிச்சுன்னு இருக்கேன் டெய்லியும். பப்ளிக்கான்றது கூட இல்லாமல் நான் நான் டெய்லி நானே அனுபவிக்கிறேன் சார் தண்ணி இல்லாமல். அப்போ அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? அதுக்காக தான் நான் எல்லாருக்கிட்டையும் காலையிலேருந்து காலையில் எழுந்ததும் முதல்ல தண்ணி வருதா தண்ணி வருதா தண்ணி வருதா இதே தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு. ஆனால் சொல்யூஷன் கிடைக்கல. இப்போ அதுக்கான சொல்யூஷனுக்காக தான் சார் சரி நம்ம பேசி தான் எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி பாதிக்கப்பட்ட இவங்களையும் கூட கூட்டின்னு வந்து கேட்போன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் சார். இதுக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்குன்னு உண்மையாக எனக்கு தெரியல. சரி கிடைச்சதுன்னா உண்மையாக கடவுளோட இதுவாக பெரிய விஷயம்தான். இல்லைன்னா நான் அடுத்த கட்டம் என்ன செய்யறதுன்னு நாங்கள் அதுக்கு அதை பற்றி யோசிக்கணும். வேற என்ன சார் செய்ய முடியும்? தண்ணி இல்லாமல் என்ன செய்ய முடியும்? தண்ணி தானே முக்கியம்.
தண்ணி உங்களுக்கு சுத்தமாக வரலையா? வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துன்னு இருந்தது சார். நம்ம வந்து ஒரு இதுக்காகலாம் சொல்ல விரும்பல, உண்மை இதுதான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துன்னு இருந்தது. அதை பற்றி இவ்வளோ நாள் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல சார். அதை பற்றி தண்ணி வரும்போது ஏன் சொல்ல போகிறோம்? சரி பரவாயில்ல, நல்லபடி தண்ணி வந்தது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா தண்ணி சுத்தமாக வர்றதே கிடையாது. அப்படி வந்தாலும் எப்படி சொல்கிறதுனா, ஒரு சின்ன ஒரு இவ்வளோ பாத்திரத்தை வச்சு இப்படி ஊற்றணும்னு வச்சுங்க, எவ்வளோ நேரம் பிடிச்சி ஊற்றணும் முடியும்னு நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் கரெக்டாக என்ன செய்வார்னா, தண்ணி விட்றவர் அவர் பஞ்சுவலாக இருப்பார். கரெக்டாக ஏழரை மணி ஏழரை மணிக்கு ஆஃப் பண்ண ஒன்றரை மணி நேரம் தண்ணி. அப்போ இப்படி பிடிச்சி ஊற்றுற தண்ணி ஒன்றரை மணி நேரம் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? நீங்களே கெஸ் பண்ணுங்க. அப்போ சரி ஒரு மூணு நாலு நாள் தண்ணி வரமாட்டேங்குதுன்னு வச்சுப்போம். அப்போ அடுத்த நாள் விடும்போது என்ன செய்யணும் சார்? கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரானா விடணும். அப்போ அந்த மெலிசா வர தண்ணியை ஒரு மணி நேரம் விட்டால் எப்படி பிடிப்பாங்க? அப்போ எந்த அளவுக்கு தண்ணி வந்து இருக்கும்னு நீங்கள் நினச்சிக்கங்க, நீங்களே கெஸ் பண்ணுங்க. இதான் எங்களோட சுச்சுவேஷன் சார்.
அவரோட டைமிங் மட்டும் கரெக்டா பாக்குறாரு.
இதே தான்
தண்ணி வருதா வரலையான்றதெல்லாம் பாக்க.
புகாராக கொடுக்குறீங்களா?
புகார் நிறைய இப்போ சார் தலைவர்கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு. நேரடியாக வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கூட நேரடியாக வந்து பாருங்கன்ற, எல்லா இடத்துலையும் எவ்வளோ தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறாங்கன்னு வந்து பாருங்க.
சரி, பஞ்சாயத்து வந்து யாரை பார்த்தீங்க, என்ன சொன்னாங்க?
போய் சொன்னா கூட தலைவர் பார்த்தா தலைவர் இல்லை. சரி அடுத்தது அடுத்தது நமக்கு வந்து துணைத் தலைவர் தான். அவர்கிட்ட இப்போ நாங்கள் எங்களோட கோரிக்கைகளை நாங்கள் வச்சிருக்கோம். இப்போ அவர் என்ன ச என்ன அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றது அவங்க கையில தான் இருக்கு.
உங்க பேர்?
என் பேர் மஞ்சு, மஞ்சு மகேந்திரன்.
ரெண்டா பிரி இந்த லைன் வந்து நாலு லைன் நாலு போர் இருக்குமா மொத்தம். இப்போ ரெண்டு ரெண்டா பிரிச்சு விட்டோம். ஏன்னா ஒரே ஒரு ஒரு காலையிலே அதுதான் மோட்டர் குளத்துல மோட்டர் ரெண்டு லோடு ரெண்டு ஓடாது. எக்ஸ்ட்ரா ரெண்டு அதான் ப்ரெஷர் பத்தல, ரெண்டு லைனா போகுதுல, ப்ரெஷர் பத்தல. அதுதான் அதுதான்மா இப்ப ரெண்டு ரெண்டா பிரிச்சேன்ல, அதுல ப்ரெஷர் பத்தலமா, வேற ஒண்ணும் இல்ல.
பிரஷர் வந்தா தானே அந்த வீட்டுக்கு தண்ணி போவோம். அதுலயே வரலன்னா அப்புறம் எப்படி தண்ணி போகும்?
மோட்டர் வாங்க போயிட்டாங்க. நாலு மோட்டர் இல்லப்பா, இவ்வளவு நாள் வந்து இப்ப நம்ம ரெண்டா பிரிச்சதுதான். நாளைக்கு ரெடி பண்ணிடுறேன், நாளைக்கு காலையில தண்ணி வரும்.
ஸ்டாண்ட்ல வைக்கும்போது கொஞ்சம் நல்லா வருது.
தண்ணி பசங்க ஏழு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறோம். நம்ம தண்ணி பார்க்கணும்.